ஹலோ வீவர்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிகழக்கூடிய பல பேராபத்துக்கள் குறித்து baba vanga பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே மிக சரியாக கணிச்சு கணிப்புகளை சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்னென்ன விஷயங்கள், இனி இந்த உலகத்துல என்ன மாதிரியான ஆபத்துக்களானது வரப்போகுது, இவர் சொன்னது எல்லாமே அப்படியே இனி நடந்து விட்டால் இந்த உலகமானது என்னவாகும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்வையற்றவராக பிறந்த baba vanga நடக்க போகின்ற சம்பவங்களை முன்னரே கணித்து சொல்லியிருக்காரு. அப்படி அவர் கணிச்சு கூறிய பல நிகழ்வுகளானது அப்படியே பலித்துள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பால்கனின் நாஸ்ட்ராம்ஸ் என்று அழைக்கக்கூடிய baba vanga இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானாவுடைய மரணம், செர்னோபில் பேரழிவு உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் அவரது கணிப்புல பார்த்தீங்கன்னா தற்போது மெய்யாகி இருக்குங்க. அந்த வகையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்காகவும் பல்வேறு கணிப்புகளை பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாரு baba vanga. அதன்படிதான் சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கக்கூடிய இணைய தாக்குதல்களை நடத்தவும் பாதுகாப்பு மீறல்களை ஏற்படுத்தவும் இணையம் பயன்படுத்தலாம் என்று கணித்து இருந்தார் baba vanga. அவர் கணிப்பின்படியே கடந்த பல மாதங்கள்ல ஆப்பிள், மெட்டா போன்ற தொழில்நுட்ப டைட்டான்கள் அனைத்துமே பாதுகாப்பு மீறல்கள் குறித்த புகார் அளித்ததால் அவரது இந்த கணிப்பானது தற்போது நிஜமாகி இருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இதே போலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று baba vanga கணித்து இருந்தார். அதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து உள்ளது. அதாவது அமெரிக்காவுடைய ஆண்டு பொருளாதார வளர்ச்சி விகிதமானது இரண்டு புள்ளி ஐந்து சதவீதத்துல இருந்து இரண்டு புள்ளி ஒன்றாக குறைந்து உள்ளதால சில மந்தமான வளர்ச்சியை சந்தித்து உள்ளது. இதே போலதான் பிரிட்டனும் உற்பத்தி திறன் மற்றும் உயர்த்தப்பட்ட வட்டி விகிதங்கள்ல சரிவை சந்தித்து வருகிறது. ஸோ இப்படி பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை தான் சந்தித்து கொண்டு இருக்கிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஐரோப்பிய நாடுகள் தீவிரவாத தாக்குதல்களுக்கு உள்ளாகலாம் என்று எச்சரித்து இருந்தார் baba vanga. ஒரு பெரிய நாடு அணு ஆயுத போரில் ஈடுபடும் என்று கூறியிருந்தார். அதன்படி தற்போது ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே நடந்து வரக்கூடிய போரானது உலக நாடுகள் மத்தியில பெரும் பதற்றத்தை தற்போது அதிகரித்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்காது என அந்நாட்டு அதிபர் எச்சரித்தது நினைவு கூறத்தக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க.
அல்சைமர் மற்றும் புற்றுநோய்க்கான மருந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கலாம் என்று baba vanga கணித்து இருந்தார் இல்லையா? அதன்படி ரஷ்யா புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து கண்டுபிடிப்புல இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அண்மையில பாத்தீங்கன்னா அவர் தெரிவித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கை பேரிடர்களால் உலக நாடுகள் பெரும் பாதிப்பை சந்திக்கும் என்று baba vanga கணித்து இருந்தார். பருவநிலை மாற்றங்கள் மற்றும் அதிக வெப்பம் ஆகியவற்றால் பாதிக்கப்படும் என்று உலகையே எச்சரித்து இருந்தார். இந்த நிலையில தான் சயின்ஸ் அட்வான்சஸ் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி உலகளாவிய வெப்ப அலையானது அறுபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து உள்ளது. இதனால வெப்பநிலையானது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவானதை விட அதிகரித்து உள்ளதாகவும் தெரிவித்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல உலகம் அழியும் என்று baba vanga கணித்து உள்ளார். தற்போது பாபா வங்காவுடைய கணிப்புகள் பலித்து வரக்கூடிய நிலையில இந்த ஒரு கணிப்பு மக்களினுடைய ஆர்வத்தை பார்த்தீங்கன்னா அதிகரித்து உள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த baba vanga கணித்த இந்த கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல நாடுகள்ல பெரிய அளவுல சுனாமி, நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்று baba vanga கணித்து இருக்கிறார். அவருடைய கணிப்புல அடுத்தடுத்த இரண்டு முக்கியமான சம்பவங்களானது தற்போது நடந்து கொண்டு இருக்குங்க. பாபா வங்காவுடைய அதிர்ச்சி தரக்கூடிய கணிப்புகள் குறித்து பார்க்கும் முன்பாக அவர் யார் என்று ஒரு சின்ன இன்ட்ரோவை நம்ம பார்த்தலாங்க. அதாவது பல்கேரியாவை சேர்ந்த மூதாட்டி baba vanga. இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேயே இறந்து விட்டார். பிறகு ஏன் இவரின் கணிப்பானது முக்கியத்துவம் பெறுகிறது என்று நீங்க கேட்கலாங்க. இன்னுமே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர் இறக்கும் முன்பே கணிப்புகளை எழுதி வைத்து விட்டு சென்று இருக்காரு. இவருக்கு பன்னிரண்டு இல்லைன்னா பதிமூன்று வயது கிட்டத்தட்ட இருக்கின்ற பட்சத்துல பல்கேரியாவில் ஏற்பட்ட பெரும் புயல் வெள்ளத்துல பாபா வங்காவுடைய கண்கள்ல மின்னல் தாக்கி அவருக்கு பார்வையானது பறிபோனது. அந்த நொடியில தான் அவருக்கு எதிர்கால காட்சிகள் மனதுல வருவதாக அவர் குறிப்பிட்டு உள்ளார். எதிர்காலத்துல எந்த வருடத்துல என்ன நடக்கும் என்பது அவருக்கு தினமுமே காட்சிகளாக வந்து உள்ளதாங்க. இதை தான் இவர் கணிப்புகளாக எழுதி இருக்காராம். கடவுள் தனக்கு கொடுத்த சக்தி இது என்று அவர் குறிப்பிட்டு உள்ளார். ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகம் அழியும் என்றும் அது வரையிலான கணிப்புகளை இவர் எழுதி வைத்து விட்டு மரணம் அடைந்து இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதுவரை உலகின் பல முக்கிய நிகழ்வுகளை இவர் துல்லியமாகவே கணிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அல் கொய்தா அமெரிக்காவில் இரட்டை கோபுரத்துல தாக்குதல் நடத்தியதை இவர் துல்லியமாக கணித்து இருந்தாராம். இதே போலதான் இளவரசி டயானா மரணம், தாய்லாந்துல ஏற்பட்ட இரண்டாயிரத்தி நாலாம் வருடத்துல ஏற்பட்ட சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்க அதிபராக ஒபாமா பதவியேற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது என்று பல விஷயங்கள் இவர் கணித்து இருந்தாரு. கணித்தது போலவே அப்படியேவும் பார்த்தீங்கன்னா நடந்து இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன நடக்கும் என்று baba vanga தனது கணிப்புல பார்த்தீங்கன்னா எழுதி வைத்து இருக்காராம். அதன்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவின் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்று குறிப்பிட்டு உள்ளார். இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வெப்பநிலை காரணமாக அதிக அளவில் வெட்டுக்கிளிகள் வந்து அட்டாக் செய்யும். இதனால பயிர்கள் மொத்தமாக சேதமடைந்து மக்கள் பஞ்சத்தால அழிய போகிறார்கள் என்று இதுல தெரிவிக்கப்பட்டு இருந்தது. சொந்த நாட்டுக்காரருடைய கையால ஒரு பெரிய ரஷ்ய தலைவர் சில மரணத்தை கூட சந்திக்கலாம். அவரது கொலை உலகத்தை நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளியது என்று தெரிவித்துள்ளார். அதாவது மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பெயரிடப்படாத பெரிய நாடு உயிரியல் ஆயுத தாக்குதல்களை உருவாக்கும். அதை வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய அதே வேளையில ஐரோப்பா முழுவதும் வேறு விதமான பயங்கரவாத தாக்குதல்கள் நாடாகும் என்று குறிப்பிட்டு இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை நம்ம எதிர்கொள்ள போகிறோம். இதற்கு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்க வேண்டும். கடன் அளவுகள் உயரும் மற்றும் அதிகரித்து வரக்கூடிய புவிசார் அரசியல் பதட்டங்கள் உலக பொருளாதாரத்தை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, புற்றுநோய் மற்றும் அல்சைமர் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய சிகிச்சைகளானது இருக்கக்கூடும். உலகில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய போர் ஒன்று நடக்கும். இதே வருடம் நாம ஏலியன்களை காண்போம் அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகளை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அவருடைய கணிப்புல அடுத்தடுத்து இரண்டு முக்கியமான சம்பவங்களானது நடந்து கொண்டு இருந்ததுங்க. அதாவது ஜப்பான்ல புத்தாண்டு தினத்துல சுனாமி ஏற்பட்டது. ஜப்பான்ல கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஊருக்குள்ள கடல் நீரானது வந்தது. சுனாமி எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டது. இந்த நிலையில பல இடங்கள்ல கடல் நீர் புகுந்தது. சுனாமி எச்சரிக்கையை அடுத்து கடல் நீர் அலையானது அலை அலையாக பார்த்தீங்கன்னா புகுந்தது. ஜப்பான்ல ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து அதிகாரிகள் சுனாமி எச்சரிக்கையை விடுத்து வருகிறார்கள். அதன் பின் சிறிய அளவிலான சுனாமியும் ஏற்பட்டது. அதே போலதாங்க அமெரிக்காவில் புளோரிடாவில் உள்ள மியாமியில் இருக்கக்கூடிய மால் ஒன்றில் ஏலியன்கள் இறங்கியதாக வெளியாகக்கூடிய செய்திகளானது இணையத்தையே பார்த்தீங்கன்னா வைரலாக்கி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட பத்து அடி உயரமுள்ள வேற்றுக்கிரக ஏலியன் ஒன்று மியாமி ஷாப்பிங் மாலில் சுற்றி திரிந்ததாக புகார்கள் வந்ததால அப்பகுதியில் ஏராளமான போலீசார்கள் குவிக்கப்பட்டு சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்த, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பாக நடந்த இந்த ஒரு சம்பவமானது உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்து இருக்குங்க. பேசைட் மார்க்கெட் பிளாசிக்கு வெளியே ஒரு பெரிய உருவம் உலா வருவதை காட்டக்கூடிய வீடியோ சமூக ஊடகங்கள்ல வைரலானதை தொடர்ந்து அங்கே போலீசாரும் குவிக்கப்பட்டனர். நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகளால் சூழப்பட்ட அந்த மாலின் வீடியோ இணையத்துல வைரலாகி வருகிறது. அதே போல அந்த மாலுக்கு மேலே ஏலியனின் வாகனங்கள் என்று கூறப்படுகின்ற யூஎஃப்ஓ போன்ற பறக்கக்கூடிய தட்டுகளின் வெளிச்சங்கள் தென்பட்டதும் வீடியோவாக வெளியாகி உள்ளது. வீடியோ வைரலானவுடன் ஏலியன்கள் தொடர்பான ஊகங்களும் இணையம் முழுக்க பரவியது.
மியாமி மாலில் வேற்று கிரகவாசிகள் நடமாடியதாக பரவக்கூடிய வதந்திகள் உண்மையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு போலீஸை நான் ஒரே இடத்துல பார்த்ததில்லை. அங்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்து உள்ளது என்று ஒரு பயனாளி பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருந்தார். மேலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வானத்துல விளக்குகள் இங்கும் அங்கும் நகரக்கூடிய காட்சிகள் தான் வீடியோவாக வெளியாகி இணையத்துல பரபரப்பை கிளப்பி வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் பாபா வங்காவுடைய கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.